ஒவ்வொரு
வருடமும் நேஷனல் ஆயுர்வேதா டே, தேசிய ஆயுர்வேத தினம் அனுசரிக்கப்படுகின்றது. அது செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி என்று மத்திய அமைச்சகம் ஆ- ஆயுஷ் அமைச்சகத்தின் மூலம் ஒரு கவர்மெண்ட் ஆர்டரா போட்டிருக்காங்க. அந்த ஆயுர்வேத தினத்தை கொண்டாடும் முன்னிட்டு ஸ்ரீ சாய்ராம் ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரியும் மற்றும் மத்திய அரசின் கீழ் இயங்கும் சிசிஆர்ஏஎஸ் டாக்டர் ஆச்சண்ட லட்சுமிபதி ஆராய்ச்சி மையத்தை சேர்ந்த டாக்டர்ஸ் அவங்க கூட சேர்ந்து இன்னைக்கு நாங்கள் ஒரு ரேலி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரேலிக்கு இந்த ரேலி வந்து ஜென்ரலா ஒரு ஆயுர்வேத மெடிசன் எல்லாம் எடுக்கணும், ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் சம்பந்தமாக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக நம்ம இது பண்றோம். இந்த ரேலியை இன்னைக்கு அட்டன் பண்றதுக்கு ஒரு நூற்றுக்கணக்கான டாக்டர்ஸ், கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஆஹ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இது வந்து நம்மளுடைய ஆரம்ப சுகாதார நிலையம் சோமங்கலத்துல இருந்து ஆரம்பிச்சு சாய்ராம் ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரியில முடிக்க போறோம். அதுக்கு தலைமையாக டாக்டர் அருள் அருண்குமார், பிஹெச்சில ஒர்க் பண்ண டாக்டர் இங்க வந்திருக்காங்க. எல்லாரும் இணைந்து இதை இன்னைக்கு செய்ய போறோம். ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் எல்லாரும் ஆஹ் பயன்படுத்த வேண்டிய ஒரு உத்தமமான மருத்துவம் அப்படின்னா அது ஆயுர்வேத மருத்துவம். எல்லாருக்குமே தெரியும், எமர்ஜென்சினா அலோபதிக்கு போகணும். மற்ற எல்லாத்துக்குமே வந்து ஆயுர்வேதம் எடுக்கிறோம். சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது. ரொம்ப ப்ரொலாங்டு யூசேஜ்லேயும் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இன்னைக்கு ஒரு எமர்ஜென்சி சர்ஜரியை தவிர அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைனா ஆயுர்வேத மருத்துவமனை. அது ஸ்ரீ சாய்ராம் ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சேவைகள் அஹ், செஞ்சுட்டு வராங்க. நாங்கள் இது டுவெண்ட்டி இயர்ஸா ஸ்டூடெண்ட்ஸ் பேட்ச் அனுப்பியிருக்கோம். டுவெண்ட்டி பேட்சஸ் வெளில அனுப்பியிருக்கோம். எங்க கிட்ட பயின்ற மாணவர்கள் பல பல இடத்துல ஷைன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு இங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அ, நிகழ்ச்சிகள் ஆர்கனைஸ் பண்றது மூலியமா ஆயுர்வேதம் உடைய அஹ், புகழையும் அதோடைய பயனையும் நல்லா ப பரப்ப முடியும் அப்படின்னு நம்புறோம். நன்றி.